இருக்கிறீங்களே.
அட எல்லாரும் போனா சாப்பாடு ஊத்துறாங்க மட்டும் போய் கொடு.
ஓ
என்ன நடக்குன்னு பாப்போம்.
ஏ
குழப்ப வேண்டாம். சாப்பாடு சாப்பாடு
தம்பி பைபோசா பைபோஸ் ஏலும் சரியோ பைபோசா பைபோஸ் ஏலும் நான் சரியோ பைபோசா ரெடி බැටරි දෙයක් ගේන්න බං.
சாப்பாடு
එහෙමනම් එහෙම නෝනා. එහෙම නෝනා ලෑස්ති අපි ඕන.
ஒருத்தரம் போங்க, அந்த இதை விட்டு ஒருத்தரம் போங்க.
நான் சொன்ன நானே கலக்கல் கொடுக்கணும் அவருக்கு சந்தோஷமா அவரும் நாங்கள் இருக்கிறதும் அவருக்கு கலக்கல் கொடுக்க தர மாட்டேன் நாங்கள். அது நம்பி இருக்கீங்களே. பவுனே சாப்பாடு பாசல் கொண்டு தாங்களே யாரு சரி கொடுத்தாச்சு. கலக்கலுக்கு
இல்ல அது இல்ல, ஏற்கனவே ஒரு கேஸ்
நானும் தெரியும் தானே, நான் யாரும் தெரியும் தானே. அது சரியா?
சாப்பாடு பழக்கம் லைவ்ல இருங்க. போன் அடிக்க வேண்டாம், ஒரு ஒரு லைவ்ல போடுறேன்.
லைவ்ல போடுங்க.
ஐயோ, அப்படி ஒன்றுமே நடக்கல. அவங்களும் வடிவா காய்ச்சவங்க, நானும் வடிவா காய்ச்சேன். நானும் சட்டம் காய்ச்சினா அவங்களும் சட்டம் காய்ச்சவங்க.
இருப்போம். நீங்க சாப்பிடுங்க, பிரச்சனை முடியட்டும், முடிய நாங்க விட்டு போவோம்.
உண்மை நடந்தான்னு சொன்னா போலீஸ்காரன் சட்டம் காய்ச்ச என்னோட வந்து நானும் சட்டம் காய்ச்சேன். நான் நான் சொன்னா அரெஸ்ட் பண்ண மாட்டேன், அது சட்டம் இல்லை. அது என்ன கையில வேண்ட சொன்ன இப்ப கடிதத்தை, அதுவும் சட்டம் இல்லை. நாளைக்கு எட்டு மணி தான் சட்டம் ஸ்டார்ட் பண்ணுது.
அதான் சார், நாங்கள் எட்டு மணி வரைக்கும் இதுல இருக்கிறோம். பிரச்சனை முடியட்டும்.
இல்ல இதெல்லாம் இருப்போம்.
இல்ல, இப்ப- இப்ப அந்த டாக்டர்ஸ் வந்து இப்ப வேலை செய்ய தொடங்க போய் நம்ம ஒன்றையும் குழப்பாயங்கோ. அது பேர்
தொடங்கட்டும் சார், தொடங்கட்டும்.
சொல்ற
அவ வந்து வேலை செய்யட்டும்.
வேலை செய்யட்டும் சார்.
என்னால தனியா மச்சான் எல்லா பிரச்சனையும் நாள் கணக்கா பார்க்கல தானே. இதுக்கு ஒரு முடிவு வரணும் மச்சான். ஆனா சனத்தை வந்து என்னால ஏமாத்தல தானே. அதால இப்ப நான் சனம் என்ன சொல்லுதோ அதுதான் செய்வேன்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் கிளியரா ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
நாங்க முன்னுக்கு நிக்கிறோம்.
சனம் என்ன சொல்லுதோ நான் அதை கேட்பேன்னு சொல்லி.
நாங்க அதான் சொல்றோம்.
அது எனக்கு இப்ப இப்போ முப்பதாயிரம்
தேவையில்லை தானே. விட்டு நாங்க போறதுக்கு நாங்க இங்கே
ஒரு நாளும் இல்லை. நான் சொல்ற கிளியர் கிளியரா
இப்படி அனாதரவாட்ட விட்டுட்டு போன டாக்டர்ஸ் தேவையில்லையே இனிமேல். வேற புது டாக்டரே அப்பாயின்மெண்ட் பண்ணட்டும்.
அது வரைக்கும் போக மாட்டேன். சரிதானே?
Okay okay okay.
லைஃப்ல போடுங்க, என்ன பிரச்சனை லைஃப்ல போடுங்க.
லைவை போட்டு சாப்பிடுங்க.
விடுங்க. இல்லைங்கடா இல்லைங்கடா முன்னுக்கு
பின்பக்கம் இருக்கா பேர்.
எல்லாம் ஒரு பக்கம்
கரியா இல்லைங்க.
ஒருத்தரும் காய்க்கலாது. வாசனோட கை வச்சா வாசனோட காய்க்கலாது. வாசனோட காய்க்கலாது. வாசனை காய்க்கிற நீ கேளு. விடுங்க.
ஏன்னா ஏன்னா அத்துள்ள
வாசனை காய்க்கிற நீ கேட்கணும்.
உடனடியாக மாகாண சுகாதார பணிப்பாளர் வைத்தியால சாலையை விட்டு வெளியேறணும். இரவுல வந்து ஒரு பணிப்பாளரை நியமிக்கிறதுக்கு ஒரு எம்எஸ் மாத்திரத்துக்கு இருக்கிற இருக்கிற உங்களோட வேலைக்கு அக்கறை இரவுல வார வை நோயாளிகளை பார்க்கறதுல இல்லைன்றதை நாங்கள் கூறிக்கொள்றோம்.
எனவா எனவா
இல்ல இல்ல போறோம்.
எனவா
சுவாசனை காய்க்கட்டும். சுவாசனை காய்க்க விடுங்க. சுவாசனை காய்க்கட்டும் விடுங்க.
எங்களோட லோயர் வந்திருக்கிறார், கதைப்பார்.
இந்த மாதிரி நீங்க
ஹாஸ்பிட்டல்ல இந்த பதினேழு மில்லியன் டாலர் பெறுமதியான மிஷினுக்கு முதல்ல என்ன நடந்ததுன்னு கேளுங்க.
என்ன அரெஸ்ட் பண்ண என்ன என்ன
எந்த கள்ளம் கொண்டே இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கான்னு கேளுங்க.
போலீஸ் ஹைக்கலாது. அவர் அவரை அரெஸ்ட் பண்ற உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அதை பூட்டி வச்சு ஒன்று செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
நீங்க வீடியோ எடுங்க வடிவா, வீடியோ எடுங்க வடிவா.
ஆ, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
மக்களுக்கு தான் நீங்கள் பாதுகாப்பா இருக்கணும், திருடனுக்கு பாதுகாப்பா இருக்க கூடாது.
நீங்க என்ன பிடிக்க போறீங்களா?
செய்யறாங்களே.
ரைட்ஸ் இல்ல, ரைட்ஸ் இல்ல, எல்லாம் சரியோ?
இன்றைக்கு ஆணைதான கொண்டு போனீங்களோ?
அவரை அரெஸ்ட் பண்றா என்ன என்ன ரீசன் இருக்கு உனக்கு இருக்கு?
நீ இங்க இருந்த ஜாமான் ஏற்றினோம், எனக்கு தெரியும். குட்டி
உனக்கு என்ன ரீசன்? உனக்கு என்ன தகுதி இருக்கு நீ அரெஸ்ட் பண்றதுக்கு?
குட்டி கண்டக்டர்
ஆ, இந்த ஹையரா நீ
வீடியோ எடுங்க வடிவா, வடிவா வீடியோ எடுங்க.
ஐயா தாண்ட தாண்ட அப்ப அப்படி அர்ச்சனாவ
நீ யார்? நீ நீ ஹையரா? இல்ல நீ
டேய் எல்லாம்
உழவரையும் அரெஸ்ட் பண்ணு.
ඔක්කොම කට්ටිය එක අරස් කරන්න. අපි ආවද?
சுவாசன் இங்கால வாங்க.
ஓ அரெஸ்ட் பண்ற
அண்ணன்
அரெஸ்ட் பண்ணு.
அவ அர்ச்சுனா டாக்டர் சம்பந்தமா
சுவாசன் வெளியில வாங்க.
முழு பேரையும் அரெஸ்ட் பண்ணு.
நீங்க
ஏன் பூட்டி வச்சு
சம்பந்தப்பட்ட வைத்தியரை அரெஸ்ட் பண்ணினா உனக்கு நான் எல்லா பிரச்சனையும் சொன்னவர் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் கயங்கரன் சொன்னவர் அந்த சம்பந்தப்பட்ட வைத்தியரை வெளியேற்றினா பிரச்சனை தீர்ந்துரும்.
அர்ச்சுனா டாக்டர் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க? என்ன அரெஸ்ட் பண்ணுங்க? நான் போறேன். சரியோ? நீங்க என்ன ஐயாடு ஹையர் புண்டை காய்ச்சல் நிக்கிறேன்.
அப்புறம் நீங்க வந்து நிக்கிறீங்க. வெளியேறுங்க, மக்கள் பிரச்சனை வெளியில வாங்க.
நீங்க ஒரு சரியான தீர்வுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும்.
அரெஸ்ட் பண்ணு, முழு பேரையும் அரெஸ்ட் பண்ணு. அரெஸ்ட் பண்ணு. நீ வீடியோட என்ன பண்ணி
அவர் கையை பிடிக்கிறாரு.
கொஞ்ச நேரம் பாப்போம், இல்லைன்னா பிரிச்சோண்டு போக வேண்டியது வேற என்ன?
எல்லாரும் அரெஸ்ட்.
ஓ படம்
நாளையான் போராட்டத்தை முடக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்க.
வீடியோ கார்டு, வீடியோ கார்டு.
அவரோட அபி
நாங்கள் அமைதியா இதுல நிக்கிறோம். தென்மராட்சி மக்கள் எல்லாம் வாங்க, வெளியில வாங்க, அமைதியா வெளியில வாங்க.
பிரசன் டேய் இங்க அவர் கதை
எங்கட இளைஞர்கள் அமைதியா அங்க வெளியில நில்லுங்க. வாங்க வாங்க மச்சான் வாங்க. நாங்கள் அது போலீஸ் எங்கட சாவச்சேரி போலீஸ் தான்.
டேய் இங்க வா எல்லாரும். அது சாவஜி போலீஸ்காரர்கிட்ட இங்க அவர் போயிருக்க சுவாஸ் எங்களை யாழுவா
அமைதியா நிப்போம். தென்மராட்சி மக்கள் எல்லாரும் வெளியில வாங்க. நீங்க அவர் தனியா கை வெளியில வாங்க.
ஹாஸ்பிட்டல்ல குழப்பம் வேண்டாம், எல்லாரும்
சுவாஸ் நான் அந்த உரிமையை நீ செயற்படுத்திக்கொள்.
முன்னுக்கு இருப்போம், முன்னுக்கு இருப்போம்.
ஆ எல்லாரும் முன்னுக்கு.
நாளையா காரிய போராட்டம் வெளியில வாங்க.
நாளைய போராட்டத்தை முடக்கத்தான் இந்த வேலை செய்யறோம்.
என்ன போராட்டம்? சரி, அரசு நாங்க விடுவோம்.
அரெஸ்ட்.
டாக்டர் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணா பிரச்சனை.
இப்ப அரெஸ்ட் பண்ணி இல்ல, நோய் அனுப்பாச்சு தானே.
டாக்டர் அரெஸ்ட் பண்ண என்ன பிரச்சனை?
நீங்க என்ன இது? நாங்க நாங்க தேவையில்லை.
டாக்டர் வந்து good, doctor good,
இல்ல பூட்டி
doctor good sir, doctor good, doctor good, doctor decision good, doctor good.
Doctor நீங்க கதைங்க, ஆள் டாக்டர் வருவார் வெளியே.
ஓ டாக்டர் வர சொல்லுங்க.
நீங்க குடிச்சிக்குது சரியோ சரியோ இல்ல இல்ல சரியோ.
நீங்க தேவை தேவையெல்லாம் காய்க்காங்க.
Doctor,
Nothing is there now.
No, my dear, we don't involve. This is a
Why you all getting involved? This is under under political influence or what?
No, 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 because
Right, let, let him be there now. Because you all have to arrest those buggers who are left the places, those doctors. They didn't take care about the innocent patient. Until today, you all did not take any action against them. Huh? කරුණා කරලා ඕගොල්ලෝ සමාවෙන්න කරුණා කරලා ඕගොල්ලෝ යන්න. ඩොක්ටර් තනියම ඉන්නවනේ. නෑ ඩොක්ටර් තනියම ඉන්නවා. ඒක වෙනයි.
டாக்டர் சொல்லுங்க, டாக்டர் சொல்லுங்க.
இங்க வாங்கோ. දැන් ඒගොල්ලෝ සෙකියුරිටි දෙන්න ඕනේ. සරි அவர்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி ඕනේ.
தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க சார்.
ගේට් ගේට් අල්ලගන්න මල්ලි, ගේට් එක අල්ලගන්න.
මාත් இல்ல ඩොක්ටර් මාත්‍යාට සෙකියුරිටි
අපි අයින් වෙන ඔයාලත් එන්න.
නෑ ඕගොල්ලෝ යනවන යන්නම් ගියන් පස්සේ තමයි අපිත් යන්න පුළුවන්. නෑ අපිට ඔව් ඔව් ඔව්
நான் நான் சொல்ற கேளுங்க, நான் சொல்ற கேட்பீங்க. இப்ப என்ன நடந்தா மூன்று நாளா ஃபுல்லா சாப்பிடல.
ඔව් ඔව් ඔව්
இப்ப இரவு ஃபுல்லா நாளைக்கு அடே ஒரு கொஞ்சம் கயக்காம விடுங்கடா. நான்
ඔව් ඔව් கொஞ்சம் பொறுங்க தம்பி. ஆ சொல்லுங்க நீங்க.
யூடியூப் பிறகு வேற ஏதா இருந்தா
இல்ல இல்ல இது யூடியூப் அப்படிங்கிறப்ப விஷயத்தை சொல்லுங்க.
ஐயா கதைக்க விடுங்க ஐயா அவரை.
விடுங்க அந்தால.
என்னண்டா இப்ப சொல்லி இருக்கிறார்.
ஓ
இப்ப அதாவது எனக்கு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. செக்ரட்டரி சார் பயிலா பெனாப்பட்டிய சார்னு சொல்லி சைன் பண்ணி மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. அதாவது நாளைக்கு சொல்ல விடுங்க,
நீ போயில சொல்ல விடுங்க.
அவரை சொல்ல விடுங்க, அவரை சொல்ல விடுங்க. இல்ல கொஞ்சம் ஆ நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு என்ன போக சொல்லி கடிதம் வந்திருக்கு. நான் சட்டப்படி போகணுமாடா, இல்லாட்டி சட்ட பிரச்சனை வரும் எனக்கு.
ஓ ஓ ஓ
ஆனா நான் எந்த தமிழ் ஆக்களை வந்து நான் ஒரு நாளுமே துரோகம் செய்ய மாட்டேன்.
ஓ
இப்ப போறது அம்மாரியே சாப்பிடல, ரிங் கிராஸ்ல போய் சாப்பிட்டுட்டு
ஓ நோ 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 உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றோம். நோ நோ டாக்டர் டாக்டர் இங்க வாங்கோ. நீங்கள் அ- Arjuna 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 you can let the innocent public on the street.
அப்ப இப்படி செய்யுங்க.
Doctor நீங்கள் ஆ டாக்டர் விளங்கல.
எனக்கு ஒரு கொத்தொன்னு ஒண்ணு தாங்க.
நான் கொண்டு வந்து- ஆ, கொண்டு வந்தேன்.
இந்த இந்த மக்கள் இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு சாப்பாடு தராது, நாங்களா சாப்பாடு தரோம்.
நீங்கள் இருங்கோ. ரைட்.
இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு தராது.
நீங்கள் நீங்கள்
நீங்க வலிக்க வேண்டாம்.
We want Arjuna.
இந்த டாக்டரை அகற்றினா இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொன்னாங்க தேவையில்லை.
சாப்பாடு சாப்பாடு கொண்டு வந்து தரேன்.
சாப்பாடு வேண்டியதெல்லாம் நாங்க சாப்பாடு வேண்டியதெல்லாம் இன்றைக்கு இல்ல, இன்றைக்குமே போயிடலாம். இன்றைக்கு இல்ல, இன்றைக்குமே போயிடலாம்.
போயலாது.
போயலாது போயலாது.
ஓகே, அது இங்க நடக்கணும், நாங்கள் பாதுகாப்பு.
அர்ஜுனா அர்ஜுனா, நான் ஆஸ்பத்திரிக்கு எந்த உதவியும் நான் செய்ய தயார்.
ஆட்டக்காரது எங்களா நடுத்தருவில விட்டு போக போறீங்களோ?
இல்ல இல்ல கொஞ்சம்
எங்களா நடுத்தருவில விட்டுட்டு போக போறீங்களோ?
அவருக்கு கொத்தொண்டு கொண்டு வந்து கொடுத்தா சரி.
சாப்பாடு எடுத்தாங்க, நான் உள்ள போறேன்.
எப்ப நாளைக்கு நாளைக்கு நிப்பாட்டுங்க.
அடே இப்ப சாப்பாடு கொடுத்து
எங்களுக்கு தெரியும், நிப்பாட்டுங்க டாக்டர். நாளைக்கு இடம்பெறக்கூடிய மாபெரும் போராட்டத்தை தடுக்கத்தான் இன்றைக்கு இந்த வேலை.
உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன சாப்பாடு?
உங்களுக்கு என்ன வேணும்?
ஒன்று சொல்றேன், சிக்கன் கொத்து. ஏ எல்லாம் நிப்பாட்டு. ஒரு சிக்கன் கொத்து ஒன்று சொல்றேன்
ஒரு சத்தமிடா இருக்கா?
இந்த நாகா இல்ல
டாக்டர், டாக்டர், உங்களை மாத்திரத்துக்கு எல்லாரும் எல்லாம் நிப்பாட்டுங்க.
இருக்கா சத்தம்
இந்த வைத்தியரை இந்த வைத்தியரை மாத்திரத்துக்கு இரவிரவாக வந்து
ஒரு ஆளை காயங்கோ.
டேய் தம்பி, அமைதியா
மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர், ஏய்
சத்தம் ஒரு ஆளை காயங்கோ.
சரியா? இந்த உங்களை மாத்திரத்துக்கு இரவிரவாக நள்ளிரவுல வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்தியர்கள், இந்த வைத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்த பிராந்திய சுகாதார பணிப்பாளர் இரவுல வந்து உங்களை மாற்றத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இங்க இரவுல வந்தா நாங்கள் உடனடியாக தீர்க்க வர முடியுமா? இல்ல.
இதேன் இவ்வளவு போலீஸ்
මම වැරදිම කිව්වා නම් තායි සිංහල
ඒගොල්ලන්ට කියන්න ඕනේ.
நீங்க எப்படி பயப்பட வேண்டாம்? இங்க புடுங்கல, இங்க புடுங்கல. சட்டம் இல்ல, இலங்கையில சட்டம் இல்ல.
நீங்க போயலாது.
அப்படி அப்படிப்பட்ட நாடு இல்ல இது.
மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க டாக்டர். டாக்டர் இப்பவே தீர்க்க மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க.
இல்ல இல்ல அது
எங்க ஆக்கள்
அவர் நாங்கள் எங்கள் மூன்று பேரோட சாப்பிட்ட வேற வர்றாராம்.
நீங்கள் பயப்பட
என்ன?
அதுல கூட்டின சாப்பாடு
வெளியேற்றினார்.
ஏ, நான் சாப்பாடு கொடுப்போம்.
ஆஸ்பத்திரியை விட்டு ஒரு அடி நீங்க வெளியே வைக்கலாம்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம்.
சரியா? இது இந்த நிகழ்ச்சி திட்டம் தெரியும்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம். உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்?
சாப்பாடு டாக்டர், நீங்க உள்ளுங்க டாக்டர். டாக்டர், நீங்கள் வெளியேறின அடுத்த நிமிஷம் உள்ளுக்க அடுத்த வைத்திய அத்தியட்சர கடை மேய்ப்பார்.
ஒருத்தரும் இங்க
எல்லா இருபத்தஞ்சு பேரும் வந்து நிற்கிறோம்.
கட்டாயம்
நாங்கள் எங்களுக்கு அரசியல் தெரியும். இதான் அரசியல்.
மக்கள் காசுல படிச்சு, மக்கள் காசுல இலவசமா படிச்சு போட்டு எல்லாம் இலவசமா
இந்த வைத்தியரை வந்தா மருந்து எடுக்க மாட்டோம். ஓ, என்னத்துக்காக போகணும் நினைக்கிறீங்க?
நாயல்
என்னத்துக்காக போகணும் நினைக்கிறீங்க? என்னத்துக்காக போகணும் நினைக்கிறீங்க?
நீதிமன்றத்துல நிப்பாட்டணும்.
என்னத்துக்காக போகணும்?
சாப்பாடு வரும்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு? என்ன காரணம் நீங்க போறதுக்கு?
ரோட்டை மறித்து
என்ன காரணம் நீங்க சொல்லுங்க.
பதினேழு மில்லியன் டாலர்
ஆ
ஹாஸ்பிட்டல் மெஷின் எங்க?
ஓகே ஓகே,
நிப்பாடுங்க. டாக்டர் காயக்க போறா, நிப்பாடுங்க. என்ன காயக்க போறா, நிப்பாடு.
நிப்பாடுங்க.
முன்ன கிடக்குது.
பாடுங்க.
ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கடிதம் வந்து நாளைக்கு விடிய எட்டு மணி தான் சட்டப்படி நான் கடிதத்தை எடுக்கலாம். வற்புறுத்தி பார்த்தவ கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போட்டு ஃபேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா.
ம்
நான் கடிதம் எடுக்கல.
ஓகே.
அது பிறகு சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு சிங்களம் வாசிக்க தெரியும், நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சி காட்டினவ.
ஆ ஆம்.
இல்ல இல்ல, let them bring in.
இல்ல ஒரு
சத்தம் போடாங்க.
வாய்ச்சி அது சட்டப்படி செல்லுபாதியாண்டா இவர் என்னத்தையா வச்சு போட்டு நேத்தையாவது வாய்ச்சி காட்டினா தானே எனக்கு.
கதைக்க விடுங்க. ஆமாம். ஆமாம்.
அப்ப நான் அதை பேசாம வாய் சொல்லும் போது நான் சொன்னா எனக்கு இப்ப இந்த உண்மையாவே மூன்று நாள் சார் அண்ணன் உங்களுக்கு தெரியும் தானே சாப்பிடவே இல்லை அண்ணன்.
ஆ ஆ
நேற்று நாலரை படுத்தினா அஞ்சரை கிளம்பிட்டேன்.
ம்
இப்போ உண்மையாவே நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து படுக்க
இல்லை, நாங்கள்
நீங்க போக வேண்டாம், நீங்க போக வேண்டாம். இந்த திருடர் கூட்டம் செய்வாங்க.
எடுக்கிறாங்க, சாப்பாடு எடுக்கப்பட்டாங்க.
நாளைக்கு ஒபிஷியலா போய் நான் இந்த மேசை நான் தானே இப்போ
சாப்பாடு உங்களுக்கு வரும்.
இல்ல நாளைக்கு எட்டு மணிக்கு ஏற்பாடு.
நான் தானே இப்போ மேசை
அது நடக்கும், அது படி அது வழி, அது வழியில
மக்களோட வரிப்பணத்துல வாழ்ற நாயெல்லாம் என்ன செய்யறாங்க? மக்களோட வரிப்பணம், மக்கள்கிட்ட அடிக்கிற வரிப்பணம்.
சட்டப்படி
இல்ல அர்ஜுனன் சார், இல்ல
இப்ப நான் ஒரு இடமே சைன் பண்ணல. சைன்
நீங்க சைன் பண்ண வேண்டாம்.
இல்ல, சைன் பண்ணாட்டிலும் உங்களால இவ்வளவுக்கு செயற்படுத்த முடியும்னு சொல்லி சொன்னா ஏன் எலி செய்யலாது?
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா துணிஞ்சு நில்லுங்க, நாங்க நிக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பாப்போம். நீங்கள் பயப்பட வேண்டாம். சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதான்.
கொஞ்சம் பொறுங்கடாப்பா.
கதைக்கட்டு
கதைக்க விடுங்களா?
மூன்று நாள் சாப்பிடாம கிடந்து பேச பார்த்தேன் மச்சான். இவங்க மூன்று நாள் போய் உங்க இருந்து போட்டு வந்து வந்து பேசி பாக்குறாங்க. நான் சாப்பிட்டு நான் உங்களுக்கு நீங்க எல்லாரும் சொல்லி போங்கன்னு சொல்லும் வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன். இப்ப ஏதோ சாப்பிட போகணும்னு படிக்கிட்டு நான் இப்ப நான் உங்களுக்கு இருக்கிறேன். நாளைக்கு விடிய எட்டு மணி போவேன்.
சாப்பாடு வரும்.
சாப்பாடு ஐயா, உங்களுக்கு சாப்பாடு வரும் ஐயா.
சாப்பாடு மட்டும் கொண்டு வந்து தண்ணி இடாக்கி சாப்பாடு
சாப்பாடு வரும் ஐயா.
சாப்பாடு வரும், நீங்க உள்ள போங்க. இது வந்து வெளியே வச்சு அரெஸ்ட் பண்றப்பல.
உங்களை சாப்பிட சாப்பிட விடுறாரு தெரியும். நீங்க சாப்பிட நீங்க உள்ளுக்க இருந்து வெளியில இண்டை வரைக்கும் வர வேண்டாம். இண்டை மட்டும் வராதீங்க. நீங்க நாளை
கோடிக்கால மட்டும் போயிடாதீங்க.
இண்டை மட்டும் வராதீங்க.
கோடிக்கால மட்டும் போகக்கூடாது.
வீடு நீ போக கூடாது, போக கூடாது.
என்ன
பிடிக்கட்டும், நான் டீச்சர் தான். என்ன பிடிக்கட்டும், எந்த போலீஸ் பிடிச்சாலும் நான் நிப்பேன். ஒரு தனமே பிடிக்க கூடாது. இவங்க யாரும் பிடிக்க கூடாது. யாரா பிடிக்கட்டும்,
உங்களுக்கு வருத்தம் என்றாலும் இந்த ஆஸ்பத்திரி தான் வரணும்.
யாரா பிடிக்கட்டும்.
ஆறு அரசு
அச்சோ உன்னை பிடிக்கலாது.
அர்ச்சனா இந்த கடைக்கு எடுத்தாரு. நான் எங்க இருக்கிறேன்?
நீ எல்லா விஷயம் நேரா சொன்ன நீ.